இராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தனுடன் அரசு திணைக்களங்களின் அதிகாரிகள் விசேட சந்திப்பு. கிழக்கு மாகாண பணிமனைகளை திருகோணமலைக்கு மாற்ற எடுக்கப்படும் முயற்சிகளை தடுத்து நிறுத்துமாறு கோரிக்கை. மட்டக்களப்பில் உள்ள கிழக்கு மாகாண சபையின் கீழியங்கும் வீதி அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் மாகாண நீர்ப்பாசன திணைக்களம் உள்ளிட்ட திணைக்களங்களின் தலைமை மாகாண பணிமனைகளை மீண்டும் திருகோணமலைக்கு மாற்றுவதற்காக எடுக்கப்படும் முயற்சிகளை தடுத்து நிறுத்துவது தொடர்பில் கோரிக்கை முன்வைக்கும் சந்திப்பு கிராமிய வீதிகள் அபிவிருத்தி இராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களுக்கும் திணைக்களங்களின் அதிகாரிகளுக்கும் இடையில் இராஜாங்க அமைச்சரின் பிராந்திய காரியாலயத்தில் இன்று நடைபெற்றது. இதன்போது மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள கிழக்கு மாகாண சபையின் கீழ் இயங்கும் வீதி அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் மாகாண நீர்ப்பாசன திணைக்களம் போன்ற திணைக்களங்களின் மாகாண பணிமனைகளை திருகோணமலைக்கு மாற்ற எத்தனிக்கப்படுவதாகவும், அவ்வாறு மாற்றப்படும் பட்சத்தில் தமது நிர்வாக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதில் சிரமங்களை எதிர்கொள்ள நேரிடுவதோடு விவசாயிகள் மற்றும் சேவைகளை நாடும் பொதுமக்கள் வீண் கால விரயங்களை எதிர்நோக்க நேரிடும் போன்ற விடயங்கள் தொடர்பில் இராஜாங்க அமைச்சரிடம் சுட்டிக்காட்டப்பட்டிருந்ததோடு குறித்த முயற்சிகளை தடுத்து நிறுத்துமாறு கோரிக்கையினை கிராமிய வீதிகள் அபிவிருத்தி இராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தனிடம் திணைக்களங்களின் அதிகாரிகள் முன்வைத்திருந்தனர். கிராமிய வீதிகள் அபிவிருத்தி இராஜாங்க அமைச்சர் சிவ சந்திரகாந்தன் அவர்கள் கிழக்கு மாகாண முதல் அமைச்சராக கடமையாற்றிய காலப்பகுதியில் கிழக்கு மாகாணத்தின் கேந்திர மற்றும் நில அமைவிடங்களின் அடிப்படையில் மட்டக்களப்பு மாவட்டமானது கிழக்கு மாகாணத்தின் மத்தியில் அமைய பெற்றுள்ளமையை கவனத்தில் கொண்டு வீதி அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் மாகாண நீர்ப்பாசன திணைக்களம் உள்ளிட்ட அரசு சேவைகளை வழங்கக்கூடிய மிக முக்கிய திணைக்களங்களின் மாகாண பணிமனைகளை மட்டக்களப்பு நகருக்கு மாற்றியிருந்தார். இதன் மூலம் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்ட விவசாயிகளினதும் குறித்த திணைக்களங்கள் ஊடாக சேவை பெறும் பொதுமக்களின் போக்குவரத்து கால வீண்விரயம் குறைக்கப்பட்டிருந்ததோடு திணைக்களங்களின் நிர்வாக சேவைகளும் விரைவுபடுத்தப்பட்டிருந்தது. எனவே மீண்டும் குறித்த திணைக்களங்களின் மாகாண பணிமனைகளை மட்டக்களப்பிலிருந்து திருகோணமலைக்கு மாற்ற எடுக்கப்படும் முயற்சிகள் தொடர்பில் கிராமிய வீதிகள் அபிவிருத்தி இராஜாங்க அமைச்சரும் மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவருமான சிவ சந்திரகாந்தன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. குறித்த சந்திப்பின் போது கருத்து தெரிவித்த இராஜாங்க அமைச்சர் மேற்படி திணைக்களங்களின் பணிமனைகள் மாற்றப்படுவதன் காரணமாக சேவைகளை பெறும் பொதுமக்கள் சிரமங்களை எதிர்கொள்ள நேரிடுவதோடு கால வீண் விரயம் ஏற்படும் என்பதை கவனத்தில் கொண்டு மக்களுக்கான சேவைகளை விரைவாக பெற்றுக் கொடுக்க வேண்டும் எனும் அடிப்படையில் திணைக்களங்களின் பணிமனைகளை அப்போது மட்டக்களப்பிற்கு மாற்றியிருந்ததாகவும், மேலும் கிழக்கு மாகாண கல்வி பணிமனை மற்றும் கிராம அபிவிருத்தி திணைக்களம் உள்ளிட்ட மாகாண பணிமனைகளை மட்டக்களப்பிற்கு மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக குறிப்பிட்டிருந்ததுடன் திணைக்களங்களின் அதிகாரிகளால் சுட்டிக்காட்டப்பட்டிருந்த விடயம் தொடர்பில் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் அவர்களுடன் கலந்துரையாட உள்ளதாகவும் குறிப்பிட்டிருந்தார். குறித்த சந்திப்பின் போது Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் மாகாண சபை உறுப்பினரும் தற்போதைய கிராமிய வீதிகள் அபிவிருத்தி இராஜாங்க அமைச்சரின் பிரத்யேக செயலாளருமான பூபாலப்பிள்ளை பிரசாந்தன், திணைக்களங்களின் அதிகாரிகள், உத்தியோகஸ்தர்கள் என பலரும் கலந்து கொண்டிருந்தனர்.